வணக்கம், இது உங்கள் Tamil Trends. தமிழகத்தில் மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் மேற்கு பகுதியில் நல்ல மேகக்கூட்டங்கள் உருவாகி இருப்பதாகவும், கிழக்கு பகுதியிலிருந்து மேகக்கூட்டங்களுக்கு காற்று சென்று கொண்டிருப்பதாகவும், இதனால் இது புயலாக உருவாகக்கூடும் என்று எதிர்பார்ப்பதாகவும், அது கரையை கடக்கும் பகுதி இன்னும் கணிக்கப்படவில்லை என்றும், தற்போதைய நிலவரப்படி அது கடலோர பகுதி கரைக்கு இணையாக சுமார் 150லிருந்து 200 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொள்ளக்கூடும். அதனை தொடர்ந்து கண்காணித்து வருவதாக இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தென்மண்டல தலைவர் பாலச்சந்திரன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கூறியதாவது: வங்கக்கடலில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. இது தொடர்ந்து நவம்பர் 27ஆம் தேதி மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து புயலாக வலுப்பெறக்கூடும். அதனைத் தொடர்ந்து தமிழக கடற்கரை பகுதிகளை நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக தமிழக கடலோர பகுதிகளில் மழை தொடரக்கூடும். அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம் மற்றும் காரைக்கால் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதிகனமழை பெய்யக்கூடும். திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், அரியலூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். நவம்பர் 27ஆம் தேதி கடலூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் அதி கனமழையும், திருவள்ளூர் தொடங்கி புதுக்கோட்டை வரையிலான வடகடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும் பெய்யக்கூடும். நவம்பர் 28ஆம் தேதி திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழையும், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, கடலூர் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கும் வாய்ப்பு உள்ளது. நவம்பர் 29ஆம் தேதி திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு உள்ளதாகவும், நவம்பர் 26ஆம் தேதி முதல் வரும் 30ஆம் தேதி வரை மீனவர்கள் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடற்கரையை ஒட்டியுள்ள பகுதிகள், மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். நவம்பர் 27 மற்றும் நவம்பர் 28ஆம் தேதிகளில் தென்மேற்கு வங்கக்கடலை ஒட்டியுள்ள மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு 70 முதல் 80 கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்போது 90 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இந்த நாட்களில் தரைக்காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். ஆழ்கடலில் இருக்கும் மீனவர்கள் கரைக்கு திரும்புமாறும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். வடகிழக்கு பருவமழையை பொறுத்தவரையில் கடந்த அக்டோபர் 1ஆம் தேதி முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு 328 மில்லிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பளவு 337 மில்லிமீட்டர் இயல்பை ஒட்டி மழை பெய்துள்ளது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் மேற்கு பகுதியில் நல்ல மேகக்கூட்டங்கள் உருவாகி இருக்கின்றது. கிழக்கு பகுதியில் இருந்து மேகக்கூட்டங்களுக்கு காற்று சென்று கொண்டிருக்கின்றது.
இதனால் இது புயலாக உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் அது கரையை கடக்கும் பகுதி இன்னும் கணிக்கப்படவில்லை என்றும் தற்போதைய நிலவரப்படி அது கடலோர பகுதி கரைக்கு இணையாக சுமார் 150லிருந்து 200 கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொள்ளக்கூடும். அதனை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் கடலின் வெப்பநிலை 28 டிகிரி செல்சியஸ் வரை இருந்தால் அது ஒரு சாதகமான நிலை. அதேபோல் காற்று குவிதல் மற்றும் விரிவடைதலும் முக்கியம். இந்த காற்று குவிதலும் விரிவடைதலும் ஒரே நேர்கோட்டில் இருக்கும்போது புயல் உருவாவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது. காற்று திசை மாறும் பகுதி, அதாவது காற்றின் வேகமும் திசையும் சாதகமான சூழலில் இருப்பதால் புயலாக உருவாவதற்கான வாய்ப்பும் உள்ளது. அதே நேரம் புயல் கரையை கடக்கும் பகுதி இன்னும் கணிக்கப்படவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். மேலும் நவம்பர் 27ஆம் தேதி தமிழகத்தில் 10 மாவட்டங்களுக்கு மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.